வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு இந்திய ரூபாயோட அந்த நீண்ட பயணத்தை பத்தி பார்க்க போறோம். குறிப்பா 1947 சுதந்திரம் வாங்கினதுல இருந்து இப்போ 2025 வரைக்கும் அமெரிக்க டாலரோட நம்ம ரூபாயோட மதிப்பு எப்படி ஏறி இறங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமா.
இதுக்கு தணிக்கையாளர் திரு S J. Ragunathan அவரோட ஒரு அருமையான கட்டுரை இந்திய ரூபாயின் சரிவும் மீட்சியும் 1947-2025, அதை அடிப்படையா வச்சு பேச போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கிட்டத்தட்ட 80 வருஷத்துல என்னென்ன முக்கியமா நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இதெல்லாம் உங்களுக்கும் நமக்கு என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். இது வெறும் நம்பர்ஸ் பத்தின விஷயம் இல்ல.
நிச்சயமா.
இது வெறும் ரூபாயோட சரிவு கதை இல்ல.
ஆமா.
இந்தியா எப்படி பெரிய பொருளாதார மாற்றங்களை சந்திச்சது, உலகம் மாற மாற அதுக்கேத்த மாதிரி நம்ம ரூபாய் எப்படி தன்னை மாத்திக்கிச்சுங்கிற கதை இது. இப்போ என்ன நிலைமை? ஒரு டாலருக்கு ஒரு ரூபாயா?
ஆமா, அது உண்மைதான். 1947ல இந்தியா சுதந்திரம் வாங்கினப்போ ஒரு ரூபாய் அது ஒரு அமெரிக்க டாலருக்கு சமமா இருந்துச்சு. $1 = ₹1.
ஓ.
இது தானா நடக்கல. அப்போ பிரிட்டிஷ் பவுண்டோட நம்ம ரூபாய ஒரு நிலையான விகிதத்துல வச்சிருந்தாங்க, பெக் பண்ணிருந்தாங்க.
ஓஹோ, பவுண்டோடவா?
ஆமா, அந்த பவுண்ட் டாலரோட ஒரு குறிப்பிட்ட ரேஷியோல இருந்துச்சு. அதனால நமக்கும் டாலருக்கும் இந்த 1.1 ரேஷியோ அமைஞ்சுது. இதுக்கு பேரு நிலையான நாணய மாற்று விகித முறை, ஃபிக்ஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் ரேட்.
சரி, 1.1ல ஆரம்பிச்சுது. ஆனா இது ரொம்ப நாள் நீடிக்கல இல்ல? முதல் பெரிய அடி எப்ப விழுந்துச்சு, ஏன்?
முதல் பெரிய மாற்றம் அது 1966ல.
1966.
அதுக்கு முன்னாடி 1962ல சீனாவோட போர், 65ல பாகிஸ்தான் போர்.
ஆமா.
அதோட மழையும் சரியா பெய்யல, வறட்சி, இதெல்லாம் சேர்ந்து பொருளாதாரத்துல பெரிய அழுத்தம்.
சரி.
வர்த்தக பற்றாக்குறை அதிகமாச்சு, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் கம்மியாச்சு. இத சரி பண்ண நம்ம ஏற்றுமதிய கூட்ட இறக்குமதிய குறைக்க அரசாங்கமே ரூபாயோட மதிப்பை குறைச்சாங்க.
அரசாங்கமேவா? அதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
டீவேல்யூவேஷன், மதிப்பு குறைப்பு.
ஓ, டிவேல்யூவேஷன்.
ஆமா, ஏன்னா அப்போ ஃபிக்ஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் ரேட் சிஸ்டம், அரசாங்கம் தான் ரேட்டை முடிவு பண்ணும்.
சரி சரி.
அப்போ 1966ல ரூபாயோட மதிப்பு கிட்டத்தட்ட 36.5% குறைச்சாங்க.
36.5%?
ஆமா, அதனால ஒரு டாலருக்கு 4.76ன்னு இருந்தது 7.50 ஆச்சு.
வாவ், அது பெரிய மாற்றம்.
இதுதான் டாலருக்கு எதிரா ரூபாயோட முதல் பெரிய சரிவு. ஏற்றுமதி பண்றவங்களுக்கு நல்லது, ஆனா இறக்குமதி காஸ்ட்லி ஆயிடுச்சு.
ஓகே, 1966 போர், வறட்சி, டிவேல்யூவேஷன். சரி, அடுத்த மைல்கல் 1991. இந்திய பொருளாதாரத்துல அது ஒரு பயங்கரமான வருஷம் இல்லையா?
நிச்சயமா. 1991 அது இந்திய பொருளாதாரத்தோட தலையெழுத்தையே மாத்தன வருஷம்னு சொல்லலாம். அப்போ நம்ம மிக கடுமையான அந்நிய செலாவணி கையிருப்பு நெருக்கடி, Balance of payments crisis அப்படின்னா என்னன்னா, வெளிநாட்டுல இருந்து பொருள் வாங்கவோ இல்ல வாங்கின கடனை திருப்பி தரவோ நம்ம கிட்ட டாலர் கையிருப்பு சுத்தமா இல்ல.
சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு.
அப்படியா? எவ்வளோ கம்மி?
சொல்லப்போனா சில வாரங்களுக்கு இறக்குமதி பண்ண கூட கையிருப்பு இல்லாத ஒரு நிலைமை. பயங்கரமான நெருக்கடி.
கடவுளே, ஏன் அப்படி ஆச்சு? என்ன காரணம்?
பல காரணம் ஒன்னா சேர்ந்து வந்துச்சு. வளைகுடா போர் நடந்துச்சு அப்போ. அதனால எண்ணெய் விலை பயங்கரமா ஏறிடுச்சு.
ஆமா.
அப்புறம் வெளிநாட்டுல வேலை செஞ்ச இந்தியர்கள் அனுப்புன பணம் கொஞ்சம் குறைஞ்சது. வெளிநாட்டு கடனும் ஜாஸ்தியா இருந்துச்சு. எல்லாம் சேர்ந்து நெருக்கடி. கையிருப்பு இல்லாம ரூபாயோட மதிப்பையும் நம்மளால பாதுகாக்க முடியல. அதனால மறுபடியும் டீவேல்யூவேஷன், ரூபாயோட மதிப்பை குறைக்க வேண்டியதா போச்சு.
மறுபடியுமா?
ஆமா, அதுவும் ஒரே வருஷத்துல பல தடவையா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சாங்க.
எவ்வளோ குறைஞ்சது அப்போ?
ஒரு டாலருக்கு 17 ரூபாயில இருந்தது. படிப்படியா 26 ரூபாய் வரைக்கும் போச்சு. இது அடுத்த பெரிய ஷாக் ரூபாய்க்கு.
இந்த 1991 நெருக்கடிக்கு அப்புறம்தான் நம்ம நாட்டுல தாராளமயமாக்கல், பொருளாதார சீர்திருத்தம் எல்லாம் ரொம்ப வேகமா வந்துச்சு இல்லையா?
ஆமா, அந்த நெருக்கடி ஒரு வேக்கப் கால். அதுக்கப்புறம் தான் இந்தியா வந்து உலகப் பொருளாதாரத்தோட அதிகமா இணைய ஆரம்பிச்சது. லைசன்ஸ் ராஜ் எல்லாம் போச்சு, வர்த்தகம் கொஞ்சம் சுலபமாச்சு, வெளிநாட்டு முதலீட்டை உள்ள விட்டாங்க.
அதோட விளைவா ரூபாயில என்ன மாற்றம்?
அதோட பகுதியா 1993ல ரூபாயோட மாற்று விகித முறையிலே ஒரு பெரிய மாற்றம்.
என்ன மாற்றம்?
அந்த நிலையான மாற்று விகிதம், அதாவது ஃபிக்ஸ்ட் ரேட்ல இருந்து நிர்வகிக்கப்பட்ட மிதவை மாற்று விகித முறைக்கு மாறினோம். Managed float system.
Managed float. அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சுலபமா சொல்றேன். முன்னாடி அரசாங்கம் இதுதான் ரேட்டுன்னு சொல்லிச்சு.
ஆமா.
இப்போ இந்த புது முறையில சந்தையில டாலருக்கு என்ன டிமாண்ட், என்ன சப்ளை இருக்கோ அதுதான் பெரும்பாலும் ரூபாயோட மதிப்பை முடிவு பண்ணும்.
ஓ, சந்தையே முடிவு பண்ணுமா?
ஆனா ரிசர்வ் வங்கி சும்மா வேடிக்கை பார்க்காது. மதிப்பு ரொம்ப வேகமா ஏறினாலோ இல்ல வேகமா இறங்குனாலோ அவங்க தலையிட்டு அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துவாங்க. அதனாலதான் அது நிர்வகிக்கப்பட்ட மிதவை.
சரி சரி, பட்ட மாதிரி சொன்னீங்களே.
ஆமா, காத்து சந்தை பட்டத்தை இழுக்கும். ஆனா கையில இருக்கிற நூல் ஆர்பிஐ ரொம்ப தூரம் போகாம பாத்துக்கும்.
புரிஞ்சுது.
இந்த சிஸ்டம் வந்த பிறகு 90கள்ல டாலர் மதிப்பு 30 ரூபாயில இருந்து 40 ரூபாய் ரேஞ்சில இருந்துச்சு.
ஓகே. சந்தை முடிவு பண்ண ஆரம்பிச்ச பிறகு 2000ங்கள் அப்போ இந்தியா உலகத்தோட இன்னும் நெருக்கமாச்சு. நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கும்ல?
ஆமா, நிறைய வந்துச்சு.
ஆனா அப்போதானே .com bubble, 2008 நிதி நெருக்கடின்னு உலக அளவுல பிரச்சனைகளும் வந்துச்சு. அது எப்படி பாதிச்சது?
நல்ல கேள்வி. 2000கள்ல வெளிநாட்டு முதலீடு, அதாவது கேபிட்டல் ஃப்ளோஸ், இந்தியாக்குள்ள நிறைய வந்துச்சு, உண்மைதான்.
இந்திய பொருளாதாரம் நல்லா வளர்ந்த டைம் அது. அதனால சில நேரம் ரூபாய் வலுவா கூட செஞ்சது. ஆனா அந்த நெருக்கடிகள்.
நீங்க சொன்ன மாதிரி
ஆமா, .com bubble வெடிச்சது. அப்புறம் 2008ல அமெரிக்கால ஆரம்பிச்ச அந்த உலக நிதி நெருக்கடி. இந்த மாதிரி உலக அளவுல அதிர்ச்சி வரும்போது என்ன ஆகும்னா, முதலீட்டாளர்கள் இந்தியா மாதிரி வளரும் நாடுகள்ல போட்ட பணத்தை வேகமா வெளியெடுப்பாங்க.
என்னாகும்?
ரிஸ்க் ஆஃப்னு சொல்வாங்க.
ஓ, பயந்துட்டு எடுப்பாங்களா?
ஆமா. அதனால டாலருக்கு டிமாண்ட் அதிகமாகி ரூபாயோட மதிப்பு சரியும். அந்த சமயத்துல 2000கள்ல ரூபாய் மதிப்பு ஒரு டாலருக்கு 40 ரூபாயில இருந்து 50 ரூபாய் ரேஞ்சில் மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்துச்சு.
அப்போ உலக நிகழ்வுகளோட தாக்கம் நேரடியா தெரிய ஆரம்பிச்சது.
கரெக்ட். அது ஒரு இருமுனை கத்தி மாதிரி. முதலீடு வரும்போது நல்லது, ஆனா பிரச்சனை வரும்போது பாதிப்பும் அதிகம்.
உலக நிகழ்வுகள்னு சொல்லும்போது 2013ல டேப்பர் டான்ட்ரம்னு ஒண்ணு நடந்துச்சு.
ஆமா ஆமா.
அது ரூபாய ரொம்ப ஆட்டி வச்சதா சொல்றாங்களே, அது என்னங்க அது டேப்பர் டான்ட்ரம்?
அது ரூபாய்க்கு ஒரு பெரிய சோதனை காலம். 2008 நெருக்கடிக்கு அப்புறம் அமெரிக்க பொருளாதாரம் ரொம்ப தடுமாறிச்சு.
ஆமா.
அதை சரி பண்ண அவங்க மத்திய வங்கி ஃபெடரல் ரிசர்வ் குவான்டிடேட்டிவ் ஈசிங், அதாவது QEன்னு ஒரு திட்டம் பண்ணாங்க.
QE அப்படின்னா?
சிம்பிளா சொன்னா அவங்க நிறைய பணத்தை சிஸ்டம்குள்ள விட்டாங்க. வட்டி விகிதத்தை ரொம்ப கம்மியா வச்சாங்க. கடன் சுலபமா கிடைக்கிற மாதிரி.
சரி.
இந்த சுலபமா கிடைச்ச பணம் அதுல ஒரு பகுதி அதிக லாபம் எங்க கிடைக்குதோ அங்க போச்சு. இந்தியா மாதிரி வளரும் நாடுகளுக்கு முதலீடா வந்துச்சு.
ஓ, அமெரிக்க பணம் இந்தியாவுக்கு வந்துச்சு.
ஆமா. ஆனா 2013 மே மாசம் அப்போ ஃபெட் தலைவரா இருந்த பென் பர்னான்கி இந்த QE நாங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க போறோம், டேப்பரிங்னு சொன்னாரு.
குறைக்கிறது நல்லது தானே, பொருளாதாரம் தேறுதுன்னு அர்த்தமா?
அர்த்தம் அதுதான். ஆனா சந்தை பயந்துடுச்சு. முதலீட்டாளர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, அமெரிக்கால வட்டி இனிமே ஏற போகுது, அங்கேயே பணம் வச்சா நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும்னு நினைச்சு இந்தியா மாதிரி நாடுகள்ல போட்டிருந்த அந்த பணத்தை ஹாட் மணின்னு சொல்லுவாங்க, அத வேக வேகமா வெளியெடுத்தாங்க.
என்ன? ஓ, அப்போ டாலருக்கு டிமாண்ட் அதிகமாச்சா?
பயங்கரமா அதிகமாச்சு. ரூபா மதிப்பு சட சடன்னு சரிஞ்சது. சில மாசத்திலேயே ஒரு டாலருக்கு 55 ரூபாயில இருந்தது 68 ரூபா வரைக்கும் போச்சு.
அடையப்பா, 68 ரூபாயா?
இதுதான் அந்த டேப்பர் டான்ட்ரம். அமெரிக்கால சொன்ன ஒரு வார்த்தை இந்தியால இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நம்ம எந்த அளவுக்கு உலகத்தோட இணைஞ்சிருக்கோம்னு இது காட்டுச்சு.
ரொம்பவே ஒரு மாதிரி கொந்தளிப்பான காலம் போல. சரி, இப்போ கொஞ்சம் கிட்ட வருவோம். சமீப வருஷங்கள் 2020லிருந்து 2025, கோவிட், அப்புறம் உக்ரைன் போர், அமெரிக்க வட்டி உயர்வு, ஏகப்பட்ட சவால். இது ரூபாயை எப்படி ஆட்டு வச்சுது?
இந்த கடைசி சில வருஷங்கள் இதுவும் ரூபாய்க்கு ஒரு கஷ்டமான நேரம்தான். முதல்ல 2020ல கோவிட்.
ஆமா, பெருந்தொற்று.
உலகமே நின்னு போச்சு. வர்த்தகம் பாதிப்பு, முதலீடு குறைவு, இந்தியாவிலையும் பாதிப்பு அதிகம். இது ரூபாய்க்கு ஒரு அழுத்தம்.
அடுத்து 2022ல உக்ரைன் போர். அதனால கச்சா எண்ணெய் விலை விண்ணுக்கு போச்சு.
ஆமா, பேரல் $100 மேல போச்சு.
நாம நம்ம தேவையில 80% மேல இறக்குமதி பண்றோம். இது பெரிய அடி. இறக்குமதி பில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
என்ன விலை ஏறுனா டாலர் தேவை அதிகமாகும். அப்ப ரூபாய்க்கு பிரஷர் தானே?
அதேதான். எண்ணெய் வாங்கவே நிறைய டாலர் தேவைப்பட்டுச்சு. அதே நேரம் அமெரிக்கால பணவீக்கம் ரொம்ப அதிகமாச்சு.
என்ன?
அதை கட்டுப்படுத்த அவங்க ஃபெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை தடாலடியா ஏத்துனாங்க.
ஓ, அமெரிக்கா வட்டி விகிதம் ஏறுனா
முதலீட்டாளர்களுக்கு அமெரிக்காவிலே நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ இந்தியால இருக்கிற பணத்தை எடுத்துட்டு அங்க போவாங்க.
மறுபடியும் பணம் வெளியே போச்சா?
ஆமா. இதனாலயும் டாலர் மதிப்பு ஏறி ரூபாய் மதிப்பு சரிஞ்சுது. இந்த எல்லா காரணமும் சேர்ந்துதான் ரூபாய் படிப்படியா சரிஞ்சு இப்போ ஒரு டாலருக்கு 83 ரூபாயிலிருந்து 87 ரூபாய் வரைக்கும் இருக்கிற இந்த நிலைமைக்கு வந்துச்சு.
அப்போ 1947ல $1 ஈக்குவல் டு 1 ரூபான்னு ஆரம்பிச்சது 2025 வாக்குல கிட்டத்தட்ட 87 ரூபாய் ஈக்குவல் டு $1 ஆயிருக்கு. நினைச்சு பார்க்க முடியல. 78 வருஷத்துல 87 மடங்கு மாற்றம்.
ஆமா, இந்த நம்பர்ஸ்க்கு பின்னால இருக்கிற கதை தான் முக்கியம். ஒவ்வொரு இறக்கத்துக்கும் பின்னால ஒரு உலக நிகழ்வு, ஒரு உள்நாட்டு சிக்கல், இல்ல ஒரு கொள்கை மாற்றம் ஏதோ ஒண்ணு இருந்திருக்கு. இது ஒரு தொடர்ச்சியான தகவமைப்பு, அடாப்டேஷன்.
சரி, இவ்வளவு தூரம் இந்த ரூபாயோட ஏற்ற இறக்கத்தை பார்த்தோம், காரணங்களை அலசினோம். இப்ப முக்கியமான கேள்வி, இதெல்லாம் உங்களுக்கு, எனக்கு, சாதாரண மக்களுக்கு என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில இதோட தாக்கம் என்ன?
கரெக்ட். இதுதான் ரொம்ப முக்கியம். ரூபாயோட மதிப்பு டாலருக்கு எதிரா குறையும் போது நேரடியா பாதிக்கப்படுறது நாம இறக்குமதி செய்யற பொருட்கள்.
முதல்ல என்ன?
நிச்சயமா கச்சா எண்ணெய். அதோட விலை ஏறினா பெட்ரோல், டீசல் விலை ஏறும்.
அப்புறம்
போக்குவரத்து செலவு கூடும். அதனால காய்கறி, மளிகை சாமான் எல்லா பொருளோட விலையும் ஏறும். இதுதான் பணவீக்கம், இன்ஃப்ளேஷன்.
நம்ம பாக்கெட்ல காசு குறையும்.
ஆமா, நம்ம வாங்கும் சக்தி குறையும். இதுதான் பாமர மக்களுக்கு நேரடி பாதிப்பு.
என்ன மட்டும் இல்லையே, தங்கம், நம்ம யூஸ் பண்ற ஃபோன், லேப்டாப், எலக்ட்ரானிக்ஸ், முக்கியமான மருந்துகள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட், இதுக்கெல்லாம் கூட இறக்குமதியை தானே நம்பி இருக்கோம்.
ஆமா, கரெக்ட். இது எல்லாத்தோட விலையும் அதிகமாகும். அது மட்டும் இல்ல, நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னா, டூர் போகணும்னா முன்ன விட அதிக ரூபா செலவாகும்.
வேற என்ன பாதிப்பு? ஆமா.
உங்க பிள்ளைங்கள வெளிநாட்டுல படிக்க வைக்கணுமா, ஃபீஸு, அங்க தங்குற செலவெல்லாம் ரூபாயில கணக்கு போட்டா ரொம்ப ஜாஸ்தியாகும்.
வெளிநாட்டு மருத்துவ செலவும் அப்படித்தானே?
அதேதான், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கும் அதிக செலவு. இதெல்லாம் நேரடி பாதிப்புகள்.
கேட்கும் போதே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி, இதுல யாருக்குமே நல்லது கிடையாதா? ரூபா வீக்கான எல்லாருக்கும் நஷ்டம்தானா?
இல்ல இல்ல, அப்படி சொல்ல முடியாது. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி.
ஓ,
ரூபா மதிப்பு குறையறது சில பேருக்கு பெரிய நன்மை.
யாருக்கு?
முக்கியமா ஏற்றுமதியாளர்கள், எக்ஸ்போர்ட்டர்ஸ்.
எப்படி?
அவங்க வெளிநாட்டுக்கு பொருள் விற்கும்போது டாலர்லயோ யூரோலயோ காசு வாங்குவாங்க.
சரி.
அதே இந்திய ரூபாயா மாத்தும் போது முன்ன விட அதிக ரூபா கிடைக்கும். அவங்க லாபம் அதிகமாகும்.
அப்போ நம்ம இந்தியாவோட பெரிய பலம் ஐடி துறை, அவங்களுக்கு இது
ஆமா ஆமா, அவங்களுக்கு இது பெரிய பிளஸ்.
பெரிய சாதகமா இருக்குமே. அவங்க வருமானம் டாலர்ல தானே?
கரெக்ட். இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதியே அதுதானே. ஐடி, ஐடி சார்ந்த சேவைகள். ரூபாய் மதிப்பு குறையறது அவங்களுக்கு பெரிய கிஃப்ட் மாதிரி. உலக மார்க்கெட்ல அவங்க சர்வீஸை இன்னும் கம்மி விலைக்கு கொடுக்க முடியும், போட்டி அதிகமாகும்.
ஓ.
அதே மாதிரி வெளிநாட்டு கம்பெனிங்க இந்தியாவுக்கு நேரடியா முதலீடு செய்ய எஃப்டிஐ வர்றதுக்கும் இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்.
எப்படின்னா?
அவங்க கொண்டு வர டாலருக்கு இங்க அதிக ரூபா கிடைக்குமா? அப்போ இங்க ஃபேக்டரி ஆரம்பிக்க, முதலீடு செய்ய அவங்களுக்கு செலவு கம்மியாகும்.
ஆக சிலருக்கு நன்மை, ஆனா இறக்குமதியை நம்பி இருக்கிற நமக்கு பாதிப்பு.
சரி, இந்த ஏற்ற இறக்கத்துல ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ எப்படி ஹேண்டில் பண்றாங்க? அவங்க ஏதாவது ஒரு நம்பர்ல ரூபாயை நிறுத்த முயற்சி பண்றாங்களா? ஒரு டாலருக்கு 85 ருபிக்கு மேல போக கூடாதுன்னு ஃபிக்ஸ் பண்றாங்களா?
இது நிறைய பேர் கேட்கிற கேள்வி. ஆனா ஆர்பிஐயோட நோக்கம் வந்து ரூபாயை ஒரு குறிப்பிட்ட லெவல்ல நிறுத்துறது கிடையாது.
கிடையாதா?
ஆமா, அதாவது 80 ரூபாய் தான் கரெக்ட், 85 ரூபாய் தப்புன்னு அவங்க டார்கெட் வைக்கிறது இல்ல. அவங்களோட முக்கிய வேலை என்னன்னா
என்ன? சந்தையில ஏற்படுற அந்த பயங்கரமான ஏற்ற இறக்கம், அதிகப்படியான வாலடைலிட்டி, அதை மட்டும் கட்டுப்படுத்துறது.
ஓ, திடீர்னு ஏறாம இறங்காம பாத்துக்கிறதா?
ஆமா, ஒரே நாள்ல ரூபாய் ரொம்ப வேகமா சரிஞ்சா இல்ல ரொம்ப வேகமா ஏறுன அது பொருளாதாரத்துல ஒரு ஸ்திரமின்மையை உருவாக்கும். அதை தடுத்த ஆர்பிஐ தேவைப்படும் போது டாலரை வாங்கியோ வித்தோ கொஞ்சம் தலையிடுவாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட ரேட்டை அவங்க டார்கெட் பண்றதில்ல.
அப்போ சந்தை தான் முடிவு பண்ணுதா?
ஓரளவுக்கு சந்தை சக்திகள் தான் முடிவு பண்ணணுங்கிறது தான் இப்போதைய கொள்கை. அதுதான் அந்த மேனேஜ்ட் ஃப்ளோட்.
ஓகே, தனிப்பட்ட பாதிப்பு, துறை சார்ந்த நன்மை, ஆர்பிஐ பங்கு எல்லாம் பார்த்தோம். இப்போ அந்த பெரிய சித்திரம். திரு ரகுநாதன் அவரோட பகுப்பாய்வுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. பலவீனமான ரூபாய் என்பது பலவீனமான இந்தியா அல்லன்னு. இது கேட்க கொஞ்சம் முரணா இருக்கே. பொதுவா ரூபாய் சரிஞ்சா நாடு வீக் ஆயிடுச்சுன்னு ஒரு பேச்சு இருக்கே.
இதுதான் இந்த அலசலோட கிரக்ஸ். திரு ரகுநாதன் வந்து இந்த பொதுவான நம்பிக்கையை உடைக்கிறாரு.
எப்படி?
ரூபாயோட மாற்று விகிதம் மட்டும், அது மட்டுமே ஒரு நாட்டோட பொருளாதார பலத்தை காட்டாது. இத புரிஞ்சுக்க ஒரு கம்பேரிசன் பார்க்கலாம். 1947ல ரூபாய் 1.1 இருந்துச்சுல?
ஆமா.
அப்போ இந்தியாவோட ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
வெறும் $30 பில்லியன்.
வெறும் 30 பில்லியனா?
ஆமா. ஆனா இன்னைக்கு 2024-25ல ரூபாய் மதிப்பு டாலருக்கு 85 87 ரூபாய்னு இருக்கு. ஆனா இந்தியாவோட ஜிடிபி கிட்டத்தட்ட $4.3 ட்ரில்லியன் தாண்டிடுச்சு.
வாவ், என்ன ஒரு வளர்ச்சி!
பாத்தீங்களா? ரூபாயோட வெளிமதிப்பு பல மடங்கு குறைஞ்சிருந்தாலும் இந்திய பொருளாதாரத்தோட உண்மையான அளவு, ரியல் சைஸ் 100 மடங்குக்கு மேல வளர்ந்திருக்கு.
இது வேற மாதிரி யோசிக்க வைக்குது.
அதேதான் திரு ரகுநாதன் என்ன சொல்றாருன்னா, இந்த 78 வருஷ ரூபாயோட மாற்றம், அது வெறும் சரிவு இல்ல.
இல்லையா?
அது இந்தியா சந்திச்ச கட்டமைப்பு மாற்றங்கள்,
ஸ்ட்ரக்சரல் ஷிஃப்ட்ஸ்,
கடந்து வந்த நெருக்கடிகள், கொண்டு வந்த சீர்திருத்தங்கள், சரி, மாறிட்டே இருக்கிற உலக பொருளாதார சுழற்சி, குளோபல் சைக்கிள்ஸ்.
கிரைசிஸ். ஆமா. ரிஃபார்ம்ஸ். இது எல்லாத்துக்கும் நம்ம பொருளாதாரம் எப்படி தன்னை தகவமைச்சுக்கிட்டதுங்கிறதோட பிரதிபலிப்பு.
ஓ, அடாப்டேஷன்ஸ்.
ஆமா, சில சமயம் ஏற்றுமதியை கூட்ட, பொருளாதாரத்தை போட்டிக்கு தயார்படுத்த ரூபாய் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறது கூட உதவி இருக்கு. அதனால எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை மட்டும் வச்சு ஒரு நாட்டோட பலத்தை எடை போடக்கூடாது. இது பொருளாதார முதிர்ச்சியோட ஒரு அடையாளம்.
ரொம்ப ஆழமான பார்வை. அப்போ சுருக்கமா சொன்னா, ரூபாயோட இந்த கதை வந்து ஒரு சிக்கலான கதை. நிறைய ஏற்ற இறக்கங்கள். இது வெறும் நம்பர்ஸ் கதை இல்ல. இது மாறி வரும் உலகத்துல இந்தியா எப்படி தன்னை நிலைநிறுத்திக்க போராடி வளர்ந்து தன்னை மாத்திக்கிட்டு வந்திருக்குங்கிற கதை. சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு தொடர்ச்சியான பயணம், ஒரு ஆன்கோயிங் அடாப்டேஷன். இதை வெறும் வீழ்ச்சியா பார்க்காம இந்திய பொருளாதாரம் எப்படி உலக உள்நாட்டு சூழலுக்கு ஏத்த மாதிரி தன்னை சரி செஞ்சுக்கிட்டு முன்னேறுதுன்னு பார்க்கணும். சரி.
உங்களுக்காக, நம்ம நேயர்களுக்காக ஒரு இறுதி சிந்தனையோட முடிக்கலாமா?
நிச்சயமா, சொல்லுங்க.
நம்ம பார்த்தோம், கடந்த காலத்துல எப்படி நிதி நெருக்கடி, வர்த்தக மாற்றம், உள்நாட்டு கொள்கை மாற்றம், இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி ரூபாய் தன்னை மாத்திக்கிச்சேன்னு.
ஆமா.
இப்போ எதிர்காலத்துல பாருங்க, இந்தியாவுக்கு புது புது சவால்கள் வரப்போகுது. உதாரணத்துக்கு கிளைமேட் சேஞ்ச்.
ஆமா, பருவநிலை மாற்றம்.
அதை சமாளிக்க தேவைப்படுற பெரிய நிதி, பசுமை பொருளாதாரமா மாற வேண்டிய கட்டாயம், இல்லைன்னா உலக அளவுல இந்த டிஜிட்டல் கரன்சி, சிபிடிசி இதெல்லாம் வருது.
ஆமா, டிஜிட்டல் ரூபாய் பத்தி பேசுறாங்க.
இந்த மாதிரி புதிய யுகத்தின் சவால்களை இந்தியா எதிர்கொள்ளும் போது நம்ம ரூபாய் இன்னும் என்னென்ன புதிய தகவமைப்புகளை, அடாப்டேஷன்ஸ செய்ய வேண்டியிருக்கும்?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய கேள்விதான்.
இதுதான் நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.